இந்தியாவை இனி தொட்டு பாருங்க. டிசம்பர் நான்கு ஐந்தில் நடக்கப் போகும் தரமான சம்பவம் தெரியுமா? இந்தியாவுக்கு எதிராக யாராவது திட்டம் போட்டா விளாடிமிர் புதின் அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப் போறார். அடுத்த அறுபது வினாடியில் பத்தாயிரம் கோடி ரூபாய் ரகசியம். உலகமே உக்ரைன் போரால் பரபரப்பா இருக்கு. ஆனா இந்த நேரத்துல நம்ம நண்பன் ரஷ்யா நம்ம நாட்டுக்கு ஒரு ஸ்பெஷல் விசிட் தராங்க. டிசம்பர் நான்கு ஐந்தில் புதின் இரண்டு நாள் பயணமா இந்தியா வர்றார். இது ஒரு சாதாரண சந்திப்பு இல்லை. பாதுகாப்புத்துறை சம்பந்தமா முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக போகுது. ஆனா உண்மை என்னன்னு தெரியுமா? பிரதமர் மோடி ஒரு மெகா டீலுக்கு தயாராகி இருக்கார். அது என்னன்னா, ஏற்கனவே நம்ம கிட்ட இருக்கிற உலகிலேயே பெஸ்ட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமான எஸ் ஃபோர் ஹண்ட்ரடை கூடுதல் எண்ணிக்கையில வாங்க போறோம். ஏற்கனவே வாங்கின ஐந்து எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்ல மூன்று தான் டெலிவரி ஆச்சு. அதுல ஒன்ன வச்சு தான் பாகிஸ்தான் ட்ரோனை சுட்டு வீழ்த்தினோம். இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் தான் நம்ம நாட்டோட சுதர்சன சக்கரம்னு சொல்லுவாங்க. இது அறுநூறு கிலோமீட்டருக்கு அப்பால் வர்ற போர் விமானங்களையும் ட்ரோன்களையும் கண்டுபிடிச்சு துல்லியமா வானிலையே அழிச்சிடும். இப்போ பிரதமர் மோடி புதின் கிட்ட இன்னும் ஒரு ஐந்து எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அமைப்பை வாங்க போறார். அடடா, இதோட மொத்த மதிப்பு எவ்வளவு தெரியுமா? பத்தாயிரம் கோடி ரூபாய். இந்த டீல் மூலமா ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில காலியான நம்ம ஏவுகணை இருப்புகளை நிரப்பவும் இந்தியாவோட ஒட்டுமொத்த வான் பாதுகாப்பு திறனையும் இன்னும் பலப்படுத்தவும் ஒரு பெரிய திட்டம் இருக்கு. ஐயோ, இந்த டீல் சக்சஸ் ஆனா இனிமே நம்ம நாட்டோட பாதுகாப்பு பலம் எங்கேயோ போயிடும். இது உலக நாடுகள் மத்தியில இந்தியாவுக்கு மிகப்பெரிய மரியாதையையும் நம்ம எதிரி நாட்டுக்கு மிகப்பெரிய பயத்தையும் கொடுக்கும். மோடி புதின் சந்திப்பு உலக அரசியல் அரங்கில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகுது. இந்த புதிய பத்தாயிரம் கோடி டீல் நம் நாட்டின் பாதுகாப்புக்கு ஒரு புதிய அத்தியாயம். இவ்வளவு பெரிய எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் டீலை மோடி அரசு போடுறது நம்ம நாட்டுக்கு சரியா தவறா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சுதர்சன சக்கரம் இனி பத்து மடங்கு பலம்.